ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆலய தரிசனம் மற்றும் மலை பயணங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் சித்தர் மலை அப்படின்னு அழைக்கக்கூடியது, அதாவது சேலம் கஞ்சமலை என்று அழைப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா ஒரு ஆலை, அதாவது சேலம் உருக்காலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்குதுங்க. சேலம் சிட்டியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு இந்த மலையை பற்றி உங்களுக்கு கிளியராக நான் வந்து சொல்லிடுறேன். முதல்ல கணபதி வணங்கிட்டு இந்த முருகன் ஆலயத்தை வணங்கிருங்க, பாலமுருகன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காளிங்கநாத சித்தருடைய ஆலயம் இருக்கும். அதாவது சித்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு ஆலயம். சித்தேஸ்வரர் அப்படின்னோடனே சிவன் ஆலயம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு சிலர் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து சித்தர் ஆலயங்க. ஓகேங்களா? சித்தர்கள், காளிநாதர் சித்தர், சிவனுக்கு உகந்த பூஜையை வந்து ஒரு சித்தருக்கு தரக்கூடிய ஒரே ஒரு புகழ்பெற்ற ஆலயம்னா அது இந்த சித்தேஸ்வரர் ஆலயங்க. நம்ம வணங்கிட்டு இப்போ வந்து மேல் சித்தர் கோவிலுக்கு வந்து நம்ம வந்து செல்ல போகிறோங்க. அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா 18 சித்தர்களும் ஒன்று கூடி மருத்துவ அந்த முறைகளை மாற்றி மாற்றி பகிர்ந்துக்குவாங்களாம். அதுக்கான ஆலயம் மேலே இருக்குதுங்க. அந்த ஆலயத்துக்கு இப்போ மலை பயணம் வந்து நம்ம மேற்கொள்ள போகிறோங்க. இந்த மலை பயணம் வந்து மதியம், அமாவாசை இந்த 2 தினத்துக்கு மட்டும்தான் மேலே அலோடு, வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த மலை. அதேமாரி வரும்பொழுது தயவு செஞ்சு தனியாக வர வேண்டாம். இங்கே வந்து காட்டு மாடு, காட்டு விலங்குகள் 1-2 இருக்கும். ஆனால் ஏதோ நம்மளை சீண்டாது, நாம் சீண்டாத வரைக்கும் இருந்தாலும் மக்களோட மக்களாக வரதுங்கிறது ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒன்றாக இருக்கும். அது இல்லாமல் வருடத்துக்கு ஒரு முறை சித்திரை மாதத்தில் இங்கே வந்து 3 நாட்கள் நள்ளிரவு பூஜை வந்து மேல் சித்தர்கள் 18 சித்தர்களுக்கும் வந்து அங்கே வந்து நள்ளிரவு பூஜை வந்து நடக்குங்க. இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டால் நமக்கு நோய் தீரும். அந்த நாளில் இங்கே வீசக்கூடிய காற்று நம்ம சுவாசிச்சாவோ நம்ம உடல் மேலே பட்டாவோ தீராத நோய்கள்லாம், குறிப்பாக சொல்லப்போனால் நாள்பட்ட தோல் நோய்கள் குணமாகும். இந்த மலையிலேருந்து வரக்கூடிய சுனை நீரில் நம்ம குளிக்கும் பொழுது, அந்த காற்றை சுவாசிக்கும் போது, அந்த காற்று நம்ம மேல் படும்பொழுது நாள்பட்ட தோல் நோய்கள் குணமாகும் அப்படிங்கக்கூடிய பதிவுகள் வந்து இந்த மலையை சுற்றி அமைஞ்சிருக்குதுங்க. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த மலைக்குடைய கீழ்ப்பகுதி கீழே வந்து சித்தேஸ்வரர் ஆலயம், முருகன் ஆலயம் பார்த்துங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து 9 கிணறு இருக்குதுங்க. அதில் காந்த கிணறு அப்படிங்கிறது வந்து சித்தேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கான கிணறு. அதை தவிர்த்துட்டு மற்ற கிணத்துல வந்து அங்கேருந்து மழை நீர்லேருந்து வரக்கூடிய சுனை நீரை வந்து நீங்கள் எடுத்து குளிக்கலாங்க. அந்தளவுக்கு நம்ம உடம்புல உள்ள அந்த நோய்கள் குணமாகும்னு சொல்லி அதை வந்து ரெகுலராக கடைபிடிச்சிட்டு வராங்க. அதேமாரி இந்த சித்தர் மலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய வரவு கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. காரணம் வனத்துறையுடைய கட்டுப்பாடும் கொஞ்சம் வந்து இப்போ ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்திரா காந்தி காலத்திலேயே இந்த மலை எடுக்கிறதுக்காக, ஏன்னா இதில் வந்து இரும்பு தாதுக்கள் அதிகமாக இருக்கிறது கண்டறியப்பட்டுள்ளது. அதனால இந்த மலை எடுக்கிறதுக்கான முயற்சிகளும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அது இருந்தாலும் ஒவ்வொன்றும் முடியஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. பக்தர்களும் பார்த்திங்கன்னா இந்த வருகிற சித்திரை மாதம் இன்னும் வந்து ஒரு 20 நாள் தான் நமக்கு இருக்குது, சரி 10 நாள் தான் இருக்குது. அதுக்காக பாருங்கள் உங்களுக்கு எல்லாமே திட்டி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சித்தர் 18 சித்தருக்கான ஆலயம். ஓகேங்களா? இங்கே வந்து உருவமற்ற கல் உருவத்தில் 18 சித்தர்களும் வந்து காட்சியளிப்பாங்க. அதேமாரி மேலேயும் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்து நீர் வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒன்று கீழேருந்து நம்ம தண்ணி கொண்டு வந்துட்டா தான். அப்படி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மேலே போகிற வரைக்கும் எங்கேயுமே வந்து தண்ணி கிடையாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் சித்தர் மலை அணைஞ்சொட்டி, சித்தர் கோயில் அணைஞ்சொட்டி அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வந்து ஒரு நீர்வீழ்ச்சிக்கு வரணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீர் இல்லை, ஏன்னா ஃபுல் வெயில் காலம். மழை காலத்தில் நீர்வீழ்ச்சி தண்ணி இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கிணறு இருக்கும். அதாவது ஜீவ சமாதி அடைந்த ஒரு சித்தருடைய அவர் கட்டமைக்கப்பட்ட இந்த கிணறுங்க. இந்த கிணத்துல மட்டும் நீர் வத்துறதே கிடையாது மேல் மலையில். ஓகேங்களா? இந்த நீரை வந்து நம்ம வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் புழுகு விட்டுருச்சு, அதாவது கொசு புழு இதில் இருந்ததுனால குளோரின் பவுடர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே போல் இந்த சித்தர் மலையை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் வருகிற சித்திரை மாதத்துக்கு உங்களுக்கு என்னாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னாலும் நாம் அந்த 3 நாள் நள்ளிரவு பூஜையில் நாங்கள் அங்கே தான் கலந்துக்குவேன். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நம்ம கூட கூட பயணிக்கலாம். ஓகேங்களா? நாமும் அருகாமையில் உள்ள சேலம் மாவட்டம்.